அஜித்குமாருடைய தம்பி நவீன் இன்னைக்கு எப்படி இருக்காருன்னு கேட்டிங்கன்னா, பயத்தோடு நேற்று காலையில் என்கிட்ட அழுதுட்டு போனார்னு சொல்லுவேன். நான் சொல்கிறது உண்மை.
காரணம் என்ன சார்?
பயங்க, பயம். ஏன்னா நான் வந்து வக்கீலாக தான் அவருக்கு இருக்க முடியும். எனக்கு இந்த 40 வருஷம் அனுபவம் இருக்கிறதுனால அவன் கையை பிடிக்க முடியும், நம்பிக்கை கொடுக்க முடியும், அவங்க அம்மாவை வந்து நான் கையை பிடிச்சி தைரியம் கொடுக்க முடியும். ஆனால் பயத்தை நான் போக்க முடியுமா? They need a counsellor. Ockhi புயல் வரும்போது கவுன்சிலிங் கொடுக்குறோன்னு சொல்லி போகுது அரசாங்கம் முடிவெடுக்குது. ஒவ்வொரு விஷயத்தை நல்லதா நல்லது, கண்டிப்பாக மக்களுக்கு கவுன்சிலிங் தேவை. டார்ச்சர் விக்டிம்ஸுக்கு கூட கவுன்சிலிங் தேவைன்னு மறந்துடாதீங்க. ஒரு நாள் நீங்கள் அடிச்சிருப்பீங்க, ஒரு இரவு அடிச்சிருப்பீங்க, ஆனால் அந்த ஒரு இரவில் அடித்ததில் ஆழமாக மனதில் எவ்வளோ காயங்களை நீங்கள் உண்டாக்கியிருப்பீங்க. அந்த காயங்கள் எவ்வளோ ஆழமாக அவனை பாதிச்சிருக்குன்னு only psychiatrist can help out. ஒரு கவுன்சிலர் தான் ஹெல்ப் பண்ணணும். ஸோ இந்த சாட்சிகளுக்கெல்லாம் இந்த பாதுகாப்பு மட்டும் போதாது, கவுன்சிலிங்கும் சேர்த்து கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது.
ம். இன்னும் சேர்த்து.